ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். கண்ணனின் நீராட்டல் தொடர்ச்சி. கறந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாகப் பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனம் ஆட நீ வாராய். கண்ணா, கறந்த பாலையும் தயிரையும் வெண்ணையையும் நீ பிறந்த நாள் முதல் நான் கண்டறியேன் யசோதை சொல்கிறாள். குற்றம் செய்தாலும் குழந்தையின் குற்றத்தை மறைக்கும் இயல்புடையவள் யார்? தாய். தாய் பழி சொல்கின்றாளே என்று மற்றவர்கள் சொல்வார்களே என்ற அச்சத்தினால் மற்றவர்கள் எதிரே மறந்தும் உன்னை குறை சொல்ல மாட்டேன் கண்ணனிடம் சொல்கிறாள். சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால் தூற்றுதல், குறை சொல்லுதல். பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன், உன்னை குறை சொல்ல மாட்டேன், மறந்தும் நான் உன்னை குறை சொல்ல மாட்டேன். மஞ்சனம் ஆட நீ வாராய், நீ நீராட வரவேண்டும் என்கிறாள். கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின் தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினாய் போலும் நின் திறத்தேன் அல்லேன் நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கண்ணன் என்ன செய்கிறான்? கன்றுகள் துள்ளி ஓடுவதற்காக அவற்றின் வாலிலே ஓலைகளை கட்டி விடுகின்றான். வால் ஓலை கட்டி கனிகள் உதிர எறிந்து கன்றாக வந்த அசுரனை எரிதடியாக கொண்டு பழங்களை உதிர்த்தான். பின் தொடர்ந்து ஓர் பாம்பை பிடித்து கொண்டு, பின் தொடர்ந்து காளியன் என்ற பாம்பை பிடித்து கொண்டு ஆட்டினான். இப்படிப்பட்ட கண்ணனின் செயல்களை தான் அறிந்து கொள்ளவில்லை என்று யசோதை கூறுகிறாள். நின் திறத்தேன் அல்லேன் நம்பி, உன்னுடைய திறமையை நான் கண்டதில்லை, அறிந்ததில்லை. நீ பிறந்த திருநன்னாள், நீ பிறந்த நல்ல நாள் இன்று, ஆதலால் நன்று நீ நீராட வேண்டும், நீ நன்றாக நீராட வேண்டும். நாரணா ஓடாதே வாராய், நாராயணனே ஓடாதே வருவாயாக என்று யசோதை அழைக்கிறாள் கண்ணனை. தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த பகுதியில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.